முருகாச்சரணம். பாட்டு நம்பர் THIRUPPUGAZH இசை வழிபாட்டு புத்தகத்தில் இருபத்தெட்டு. சேம கோமள பாதத்தாமரை அப்படின்னு ஆரம்பிக்கிற THIRUCHENDUR பற்றிய பாட்டு. சுருட்டி ராகத்தில் மூன்று அக்ஷரம் மிஸ்ரச்சாப்பு தாளத்தில் குருஜி நமக்கு சொல்லி கொடுத்துருக்கார். சேம கோமளன்னு ஆரம்பிக்கிற இந்த பாட்டோட சிறப்பு என்னன்னா, அன்பு அவிரோதம் ரெண்டையும் சொல்கிறது. THIRUPPUGAZH அன்பர்களுக்கு தாரக மந்திரமாக நம்ம குருஜி சொல்லி கொடுத்தது அன்பும் அவிரோதமும் தான். அவிரோதம்னா யாருக்கிட்டேயும் பகைமை காட்டாமல், யாருக்கிட்டேயும் ஒரு எனிமிட்டியோ ஒரு வெறுப்போ இல்லாமல் இருக்கிற தன்மை, அதுதான் அவிரோதம். விரோதத்துக்கு ஆப்போசிட் அவிரோதம். இந்த அவிரோதம் அன்பு, இது ரெண்டும் முக்கியமாக THIRUPPUGAZH அன்பர்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது அப்படின்னு குருஜி நமக்கு சொல்லியிருக்கார். THIRUPPUGAZH பாடுற THIRUPPUGAZH பாடுறவா THIRUPPUGAZH கற்றுக்கிறவாளுக்கெல்லாம் இந்த அன்பும் அவிரோதமும் மனசில் முக்கியமாக வரணும். அந்த அன்பு அவிரோதம் என்கிற ரெண்டு மெசேஜையுமே இந்த சேமக்கோமள பாட்டில் இருக்குது. இப்போ இந்த சேமக்கோமள பாட்டை பார்ப்போம். சேம கோமள பாதத்தாமரை சேர்தற்கு ஓதும் அனந்த வேதா தீதத்தே அதீதத்தே அவிரோதத்தே குணசீலத்தே மிக அன்புராதே காம குரோத உலோப பூத விகாரத்தே அழிகின்ற மாயா காயத்தே பசுபாசத்தே சிலர் காமுற்றேயும் அது என்கொலோதான் நேமி சூரோடு மேரு தூள் எழ நீள கால புயங்க கால நீலகிரீப கலாபத் தேர்விடு நீபச்சேவக செந்தில் வாழ்வே ஓமத்தி வழுவார்கட்கு ஊர் சிவயோ சிவலோகத்தே தரு மங்கை பாலா யோகத்தாறு உபதேச தேசிக ஊமை தேவர்கள் தம்பிரானே. இப்போ இந்த பாட்டுக்கு அர்த்தத்தை பார்ப்போம். முதல்ல செகண்ட் பார்ட் பார்ப்போம். நேமி சூரோடு மேரு தூள் எழ. தூள் எழனா தூள் தூளாக போகும்படியா. நேமினா கடல், சூர்னா சூரபத்மன். சூரபத்மன், கடல், மேரு எல்லாம் தூளாகச்சு.
சூரபத்மனோட சண்டை போடுற போது சூரபத்மன் கடலில் போய் ஒளிஞ்சிருந்தான் இல்லையா, அதனால கடலை வந்து வத்த வச்சார், இந்த ம மலை தூளாகும்படி பண்ணினார். அது அதனால் நேமி, கடல், சூரபத்மன், மேரு எல்லாம் தூளாகும்படி நீள கால புயங்க கால கால நீள கால புயங்கனாக்க ரொம்ப கடுமையான விஷத்தை கொண்ட பாம்பை காலில் வைத்து கொண்டிருக்கிறார். காலனா காலில் இருக்கிறது. கால நீள கால புயங்க, அந்த பாம்பு, அந்த பாம்புக்கு கடுமையான விஷம் உண்டு இல்லையா, அந்த பாம்பை காலில் வச்சிருக்கிற. நீல கிரீப கலாப, நீல கலரில், அழகான நீல கலரில் இருக்கிற கலாபம். கலாபம்னாக்க இந்த இடத்துல மயில், மயில் அதை தேர் மாதிரி விடுறான். நீல கிரீப கலாப தேர் விடு, அந்த மயிலை வாகனமாக கொண்டு வேகமாக செல்கின்ற நீப, நீபம்னா கடப்ப மாலை, கடப்ப மலர். நீப சேவக, சேவகன்னாக்க முருகனுக்கு இன்னொரு பெயர் சேவகன். செந்தில் வாழ்வே, செந்தில் பதியில் இருக்கின்ற முருகப்பெருமானே, செந்தில் பதியில் வாழ்கின்றவனே. நீல கிரீப கலாப தேர்விடு, நீல கலரில் அழகான மயில், அந்த மயில் காலில் பாம்பு இருக்குது. பாம்பு வந்து விஷமுள்ள பாம்பு காலில் கொத்தின்னு இருக்கு. தேர்விடு நீப சேவக, கடப்ப மாலையை அணிந்த முருகா, செந்தில் வாழ்வே, செந்திலில் இருப்பவனே. ஓமத்தீ வழுவார்கண் ஊர் சிவலோகத்தே தரு மங்கை பாலா, தேவயானை வள்ளியுடன் இருக்கின்ற முருகா, மங்கை பாலா. ஓமத்தீ வழுவார், அதாவது ஹோமம் வேதப்படி வேத முறைப்படி ஓமம் தீ வளர்ப்பவர்கள் அந்த அந்தணர்களுக்கு ஊர் அவ இருப்பதற்கு இடம், அதாவது ஒழுங்காக பூஜை இதெல்லாம் செய்கிற இந்த அந்தணர்களுக்கு சிவலோகத்தே ஊர் தரு மங்கை பாலா. சிவலோகத்தில் டைரக்டாக இடம் கிடைக்கும்.
கொஞ்சம் கூட வழுவார், அது கொஞ்சம் கூட அதிலேருந்து தப்பு இல்லாமல், கொஞ்சம் கூட மாறி இல்லாமல், they don't deviate from that. வழுவார் அப்படின்னு சொன்னாக்க ஒரு இதிலேருந்து டீவியேட் ஆகிறது, டீவியேட் ஆகாமல் அதுலேயே கான்சன்ட்ரேட் பண்ணி, அந்த ஹோமத்திலேயே கான்சன்ட்ரேட் பண்ணி ஹோ வேதப்படி வேதங்களை கற்று வேத முறைப்படி ஹோமங்கள் தினப்படி செய்பவர்கள் அவர்களுக்கு சிவலோகத்தை தருகின்றவன் முருகன். பக்தின்னு திருப்பி திருப்பி ARUNAGIRINATHAR சொன்னால் கூட அவர் இதெல்லாம் ரெக்கக்னைஸ் பண்ணுறார். ஹோமம் பண்ணுறது, பூஜை பண்ணுறது, வேதம் சொல்கிறது, இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து அதற்குரிய மரியாதையும் அதற்குரிய இடங்களும் உண்டுங்கிறத எல்லா நிறைய பாட்டில் சொல்லுவார். அது மாதிரி இங்கேயும் சொல்கிற போது ஒழுங்காக வேதம் சொல்லி யார் ஹோமங்கள்லாம் பண்ணுறாளோ அவளுக்கு சிவலோகத்தில் இடம் உண்டு அப்படின்னு சொல்கிறார். அந்த சிவலோகத்தில் இடம் கொடுக்குறவன் இந்த முருகன். யோகத்தால் ஆறு உபதேச தேசிக, ஷடாட்சர மந்திரத்தை சொல்லி கொடுக்கின்ற யோக யோக நிலையில் இருப்பவர்களுக்கு உபதேசம் செய்கின்ற தேசிகன். தேசிகன்னா மிகச் சிறந்தவன் அர்த்தம். ஊமை தேவர்கள் தம்பிரானே. ஊமை தேவர்கள் அப்படின்னா தேவர்கள் வந்து மௌனமாக இருக்கா, ஊமை ஊமையாக இருக்கா, பேச முடியாமல் இருக்கா. இதை ரெண்டு விதமாகவும் எடுத்துக்கலாம். அந்த இவன் சூரபத்மன் கிட்ட மாட்டின்ற போது அவள் வந்து பேச முடியாமல் ஜெயிக்க முடியாமல் இருந்தா இல்லையா, அதை வந்து ஊமை தேவர்கள்னு சொல்லலாம். இல்லை முருகன் முன்னாடி இருக்கிற போது முருகனோட பிராஜுகல்யம் எப்படி இருக்குன்னு கேட்டால் அவர் வந்து அவருக்கு முன்னாடி இருக்கிற எல் எல்லாம் கற்றவர்கள் கூட ஒன்றுமே தெரியாத ஊமைகள் மாதிரி தான் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஊமை தேவர்கள் தம்பிரானே, அவர்களையும் காப்பாற்றுபவனே. நேமி சூரோடு மேரு தூளெழ, கடலோடு சூரபத்மனோடு மேருமலையும் தூளாகும்படி ரொம்ப வேகமாக அழகாக வருகின்ற நீல கலரில் இருக்கின்ற மயிலின் மேல் மயிலை தேர் மாதிரி நடத்தி கொண்டு வருகின்ற செந்தில் வாழ்வே, செந்திலில் இருப்பவனே. ஹோமம் முறையாக செய்பவர்களுக்கு அவர்களுக்கான சிவலோகத்தில் இடம் தருகின்ற, அவர்களுக்கான இடம் சிவலோகம்தான், சிவயோக பதத்தை காட்டி கொடுக்கின்ற, அவர்களுக்கு யோகத்தினால் கிடைக்க வேண்டிய எல்லா விதமான ஆறு விதமான உபதேசங்களையும் கொடுப்பவனும் இந்த முருகன் தான். மங்கை பாலா யோகத்தால் ஆறு உபதேச தேசிக ஊமை தேவர்கள் தம்பிரானே, தேவர்களுக்கு தேவர்களை காப்பாற்றுபவனே.